ஒரு தெய்வம் தந்த பூவே.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த வீடியோ என்னென்னா, என்னோடய பையனோட அரையாண்டு எக்ஸாமுக்கு கடைசி நாள்.
கரெக்டாக வாங்கிடுவேல்ல? 100க்கு 150 வாங்கிடுவேல்ல? 156.
மாத்துல தான் வாங்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆ.
மாத்துல கூட வாங்கலாம், எங்கால கூட வாங்கலாம், எதுல வேணாலும் வாங்கலாம்.
சரி, கிளம்பியாச்சா? ஸ்கூல் போகலாமா?
ஐயோ, போடா. அப்பா, பாரு, தொங்கிட்டு இருக்கு.
இவிஎஸ் புக் எடுத்து வச்சியா?
ஆ. இந்த ஐடி கார்டு எடு, அதை போடு.
அகமது அலி. யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்களா? நீ தான் கடைசியா? ஏன் அகமது, நீ தான் லாஸ்ட்டாக போகிற போல இருக்கு.
இன்றைக்கி என்னோடய பையனுக்கு கடைசி நாள், அதனால் எக்ஸாமுக்கு அனுப்பியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணாமலே வச்சுருந்த சில்வர் பாத்திரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரொம்ப திருப்பிடிச்சிட்டு செட்டு பாத்திரம் இது, அடுக்கு செட்டு சில்வர்லேயே அடுக்கடுக்காக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் வந்து யூஸ் இதே மாதிரி ஒரு செட்டு என்கிட்ட இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இன்னொன்றும் போட வேணாம், நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிலாம் படலை, இருந்தாலும் அந்த பொருள் வீணாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி திட்டு திட்டாக வந்து அந்த துரு பிடிச்சது வந்து அப்படியே இருந்துச்சு டாட் டாட்டாக. அதை வந்து நம்ம வந்து பார்த்தேன், நான் எதிர்ச்சியாக பார்த்துட்டேன். சரி, இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி காய வச்சுட்டு தொடச்சி எடுத்து வச்சிடணும், இல்லாட்டி அந்த ஹோல் விழுந்துடும். அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்பி நாரை போட்டு நல்லா தேய் தேயின்னு தேய்ச்சிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சேன். முக்கால்வாசி போயிடுச்சு, இருந்தாலும் ஃபுல்லாக போகலை. ஒரு சில இடத்துல வந்து ஃபுல்லாக போச்சு, ஒரு சில இடத்துல வந்து அப்படியே தான் இருந்தது, ஃபுல்லாக போகலை. அதனால் நம்ம ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா அதை இயர்லி ஒன் டைம் வந்து நம்ம எடுத்து பார்த்து அது நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது நல்லது. நம்மள்ட்ட ஒரு பொருள் இருக்கும், ஆனால் அதை யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அது டேமேஜ் ஆனால் தான் இன்னொரு பொருள் எடுப்போம். அப்படி தான் நானும் அந்த மாதிரி வச்சுருந்தேன். பார்த்தா இது வந்து இதை யூஸ் பண்ணாமலே இந்த மாதிரி போனது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ அமேசானில் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இது வந்து கத்தி தான், பர்த்டே கேக் கட் பண்ணுறது.
ஆக்சுவலாக இது வந்து கேக்கு கட் பண்ணுற
லேயர் லேயராக கட் பண்ணுவோம் இல்லையா, அவனில் செஞ்சு, அதுக்காக நான் வாங்கினேன். கண்டிப்பாக வந்து கேக் செய்கிறவங்களுக்கு இது யூஸாக இருக்கும். இது இல்லைன்னா நம்ம வந்து லேயர் லேயராக கேக் கட் பண்ண முடியாது. அது அதே பொசிஷனில் ஒரே மாதிரி ஒரு லேயர் பண்ணால் அதே லேயர் 2 லேயர் இல்லாட்டி 3 லேயர் அதே இதில் வரணும். அதனால் இந்த கத்தி எனக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அதை நான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே அமேசானில் தான் இன்னொரு ப்ராடக்ட்டும் வாங்கியிருந்தேன். அது என்னன்னு பார்த்துருவோம். இது வந்து கேக்கு சம்மந்தப்பட்டது தான். இது வந்து ஒரு பவுல் தான், அடுக்கடுக்காக செட்டு அப்படின்னு சொல்லலாம். 4 இருக்கும், 4 பீஸ் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. நான் கிளாஸ் டைப்பு தான் வாங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, நம்ம அதுக்கு இப்போதைக்கு பிளாஸ்டிக் வாங்கலாம், அதுக்கப்புறம் கிளாஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுவும் பார்த்திங்கன்னா கேக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தான். மற்ற இது நம்ம திங்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் கேக்குக்காக தான் மெயினாக வாங்கினேன். இது வந்து எக் பீட் பண்ணும்போது இல்லாட்டி வந்து நம்ம கேக்கு செய்கிறதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு தனி செட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மட்டும் நான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 400 ருபீஸ்க்குள்ளே வந்துருந்தது. நல்லாவும் வந்துச்சு, கலரும் நல்லா இருந்துச்சு, அடுக்கடுக்காக இருந்தது, பார்க்கவும் நல்லா இருந்தது அழகாக. நான் எக் பீட் பண்ணுறதுக்கு அந்த மைண்ட் செட்டில் தான் வாங்கினது. கிளாஸு வந்து என்கிட்ட ஒன்று இருக்குது, ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்குது. அது வந்து நம்ம 1 கிலோ செய்யும்போது அது சரி வரல, அரை கிலோங்கிற மாதிரி ஓகேவாக இருந்தது. இந்த பவுல் வந்து நம்ம 1 கிலோ வந்து மேக்ஸிமம் செய்யலாம். நம்ம வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இது வாங்கினேன். மெயினாக நான் கேக்குக்காக தான் பீட் பண்ணுவோம், எக் பீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால மெயினாக இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு, கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.